வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஒற்றாடல் அப்படின்ற அதிகாரத்தில் மூன்றாவது குறள். ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொளக் கிடந்தது இல். ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொளக் கிடந்தது இல். இங்கே ஒற்றினான் அப்படின்னாக்கா ஒற்றால், ஒற்றர்களெல்லாம் நியமித்து அந்த ஒற்று அப்படிங்கிற அந்த வினையினால் ஒற்றி அப்படின்னா என்னென்ன இடத்துல யார் யார்கிட்ட என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது உள்ளபடி அறிந்து கொள்ளுதல். ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் அப்படின்னா அதனுடைய பயனை, இப்போது நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது, அவங்க இது பேசுகிறாங்க இது செய்கிறாங்க அப்படிலாம் தெரிஞ்சுதுன்னா அவங்க எதுக்காக அதை செய்கிறாங்க, எதுக்காக அப்படி சொல்கிறாங்க, அதனால் நமக்கு என்ன பாதிப்பு, நன்மையா தீமையா அப்படின்னு ஆராய்ந்து அதற்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கைகளை எடுக்கணும். அப்படி எடுக்காத மன்னவன் கொற்றம், அவனுடைய வெற்றி. கொற்றம் அப்படின்னா வெற்றி. கொலக்கிடந்தது இல் அப்படின்னா அவன் வந்து வெற்றியை வந்து வெற்றி அடையக்கூடியது வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. வெற்றி அடைய கிடந்தது வேறொரு நெறி இல்லை அப்படின்னா இதெல்லாம் அவன் பண்ணினா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். எதெல்லாம் பண்ணினா ஒற்று ஆராய்ந்து அந்த ஒற்றினால் வரக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்து அதற்கேற்ற மாதிரி நடந்தால் மட்டும்தான் ஒரு மன்னன் வந்து வெற்றி அடைய முடியும். இல்லைன்னா வெற்றி அடைய முடியாது. ஏன் அப்படின்னா இவன் வந்து இதெல்லாம் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு உனக்கு தெரியல, தெரிஞ்சாலும் அதற்கு எடுத்த மாதிரி நடவடிக்கைகள் இவன் எடுக்கலை அப்படின்னா இவன் வந்து பகைவர்களுக்கு வந்து எளிய இலக்காயிடுவான். பகைவர்கள் சும்மா இருப்பாங்களா? இவனுக்கு தான் எதுவும் தெரியல. ஆனால் பகைவர்களுக்கு இவன் வந்து சும்மாவா ஒன்றும் எதை பற்றியும் வந்து கவலைப்படாமல் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்க அதை வந்து அவங்களுக்கு ஃபேவரபுளாக தானே உபயோகப்படுத்திப்பாங்க இல்லையா? அதனால் அவங்க அந்த சூழ்நிலையை வந்து பயன்படுத்தி இவனை வெற்றி கொண்டு அந்த நாட்டை அவங்க எடுத்துப்பாங்க. நாட்டை எடுத்துக்கிறது மட்டும் இல்லை, வேறு எந்தெந்த வகையில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த நாட்டினாலேயும் இந்த மன்னனாலேயும் பயனடைந்து கொள்ள முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் பயனடைந்துப்பாங்க. அதனால் இவன் வந்து பகைவர்களுக்கு எளிய இலக்காயிடுவான். ஸோ பகைவர்கள் வந்து வென்று விடுவார்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த விஷயம், இந்த கொற்றம் கொலை கிடந்தது அப்படின்னாக்கா, இது பண்ணலை அப்படின்னாக்கா இதை தவிர வேறு எந்த ஒரு விஷயத்தாலும் வந்து அவனால் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது. ஏன்னா அவன்கிட்ட படைபலம் இருக்கலாம், நல்ல வீரர்கள் இருக்கலாம், அப்படி எல்லா நாட்டின் வளம் நல்லா இருக்கலாம், பெரிய அரண்கள் இருக்கலாம். ஆனாலும் அவன் வந்து வீழ்ந்து தான் விடுவான். ஏன் அப்படின்னாக்கா இந்த காரணத்தினால. மற்றவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, கூடவே இருக்கிறவங்களா நம்ம ஒற்றுன்றதை பற்றி பார்த்தோம். நண்பர்கள், பகைவர்கள், நொதுமல் எல்லாரையும் ஒற்று பண்ணணும் அப்படின்னு. அப்படி பண்ணலை அப்படின்னா நம்ம கூட இருந்தே குழி பறிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சகுனி அப்படி தானே பண்ணினா இல்லையா? அந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் எப்பவும் ஒரு அரசன் வந்து கவனமாக தான் இருக்கணும். நட்பை கூட பண்ண சொல்கிறீங்களே, அது நட்புக்கு துரோகம் ஆகாதா அப்படின்னா இல்லை. தனிப்பட்ட மனிதனாக இருக்கும்போது நமக்கு இருக்கின்ற நெறிகள் வேறு, ஒரு தலைவனாக இருக்கும்போது நமக்கு இருக்கின்ற நெறிகள் வேறு. அதனால் எல்லாரையும் வந்து நம்ம வந்து கவனத்தில் வச்சுட்டு தான் இருக்கணும். அவர்களோட செயல்களை வந்து ஆராய்ந்து கொண்டு தான் இருக்கணும். அப்போ தான் ஒரு தலைவன் வந்து உண்மையான தலைவனாக அவர்களை நம்பி இருக்கின்ற அந்த குழுவிற்கு வந்து நல்லது செய்கிறவனாக இருக்க முடியும். சரிங்களா? இதனால் இந்த குறளை வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒற்று அதை வந்து ஒழுங்காக செய்யாதனால் வரக்கூடிய தீங்கு வந்து சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நான்.